வணக்கம் நண்பர்களே, இது சுவிட்சர்லாந்தில் சூரிக் நகரத்துடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோர்கன்கிற ஒரு சின்ன ஊர். நண்பர் வெங்கட் இங்கே இருக்கிறார். அவர் கூட தான் ஒரு 10 நாளைக்கு மேலே இங்கே தங்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து வெவ்வேறு இடங்களுக்கு போய் மலை முகடுகள், அருங்காட்சியகங்கள், கலைக்கூடங்கள் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கோம். இன்னும் 2 நாள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த ஏரி ஹோர்கன் நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடியது. இது 2 பகுதியாக பிரிக்குது. அந்த பக்கம் தங்கம் வந்து இந்த பக்கம் வெள்ளி என்று சொல்லப்படுகிறது. அங்கே தான் சாயங்காலத்தில் பொன் வெளிச்சம் வருமா, அதனால அந்த பக்கம் கோல்டுன்னு சொல்லப்படுது. இந்த பக்கம் காலை வெளிச்சம் முன்னாடி வரும், அதனால வெள்ளி என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக அந்த பக்கம் ரொம்ப பெரிய பணக்காரர்கள் இருக்கக்கூடிய இடமாக இருக்கு. ஆனால் இந்த பக்கம் ரொம்ப அழகானது. இந்த சுவிட்சர்லாந்துடைய ஊர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட சித்திரத்தில் எழுதி வைத்தது போல தான் இருக்கும். அதாவது ஓட்டைகள் உடைசல் எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் கண்கூச வைக்கக்கூடிய புதிய கட்டிடங்களும் கிடையாது. 100 வருஷம் 150 வருஷம் பழைய கட்டிடங்கள், ஆனால் மிகச் சரியாக பேணப்பட்டவை. மிக அழகான தெருக்கள், மிக சுத்தமான தெருக்கள், பரபரப்பில்லாத ஒரு வாழ்க்கை முறை. மொத்தத்தில் நீங்கள் ஒரு அழகிய நகரம்னு என்னென்ன கற்பனை பண்ணுவீங்களோ அது அப்படியே கண்கூடாக இருக்கக்கூடிய ஒன்று. அதுதான் சுற்றுலா பயணிகளுக்குரிய ஒரு முக்கியமான இடமாகவும் இருக்குது. ஹோர்கன் வந்து பயணிகள் குமியறதில்லை, ஆனால் இதை பார்க்கறதுக்காகவும் வராங்க. இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு அருங்காட்சியகத்துக்கு போனோம். அந்த அருங்காட்சியத்துடைய வேடிக்கை என்னவெண்டா, அருங்காட்சியகத்தில் எவ்வளோ பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கோ அதை மாதிரி ஒரு 50 மடங்கு பொருட்கள் கீழே ஸ்டோர் பண்ணப்பட்டிருக்கு, இன்னும் பேர் போடாமல். அங்கே கீழே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சிற்பங்கள், கலைப்பொருட்கள் அடி குட்டி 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 வச்சிருக்காங்க. அதை அள்ளி குவிச்சு வச்சிருக்காங்க. இந்திய கலை சிற்பங்களே அவ்வளோ இருக்கு. இந்த கலைக்கூடத்தில் கீழே நாட்டு சிற்பங்கள், ஆசியா தெற்காசிய சிற்பங்கள், ஆப்பிரிக்க சிற்பங்கள், அப்புறம் ஐரோப்பிய சிற்பங்கள் என்று நிறைய கலைப்பொருட்கள் இருக்கு. அதில் சுவாரஸ்யமான ஒன்று இந்த ஆப்பிரிக்க கலைப்பொருட்கள். இந்த ஆப்பிரிக்க கலைப்பொருட்கள் எல்லாமே இன்றைக்கு நம்ம புதுசாக போய் பார்க்குற நம்ம கண்ணுக்கு அதிநவீன கலை போல, மாடர்ன் ஆர்ட் போல தோணுது. சில ஆப்பிரிக்க கலைப்பொருட்கள் இதை பிகாசோ தான் செஞ்சிருக்கணும், அதை பிகாசோ மரபினர் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தோணும். இன்னும் சொல்லப்போனா பிகாசோ செய்த சிலை இருக்க, அந்த சிலைக்கு பக்கத்துல வச்சா ரெண்டு வித்தியாசம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு சிலைகள் இருக்கு. ஆனா 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆப்பிரிக்க பழங்குடி கலைஞர்கள் செய்தது. அந்த கலைஞருடைய பேரே நமக்கு தெரியாது. அதை நான் பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், ஒரு ஓவியத்துக்கு பிக்காசோ இன்னைக்குள்ள ரூபாயில ஒரு 5 கோடி 10 கோடி ரூபா ஊதியம் பெற்றிருப்பார், விற்றிருப்பார். ஆனா அதை செஞ்ச பழங்குடி கலைஞன் ஒருவேளை சோறு கூட கிடைக்காம ஒரு ஆளா இருந்திருக்கலாம். இந்த பழங்குடி கலைஞருடைய ஆட்டிடியூடு பத்தி ஒண்ணு உண்டு. நானும் நண்பர் ராம்குமாரும் மேகாலயாவில் நடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ எதிரில் ஒரு பழங்குடி கலைஞர் வராரு. ஒரு பழங்குடி மீன் பிடிக்கிறவர். அவர் மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு அழகான மூங்கில் கூடை செஞ்சு கொண்டு போறாரு. அது ஒரு பெரிய கலைப்படைப்பு மாதிரி இருக்கு. ஒரு மூங்கில் செய்யப்பட்ட ஒரு பூ மாதிரி இருக்கு. இப்படி இதழ் வந்து வளைஞ்சு உள்ள புள்ளி வட்டம் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சிருக்கு. அந்த வளைவுகள் எல்லாமே பர்ஃபெக்ட். ஆனா அற்புதமா இருக்கு அப்படின்னு நான் சொன்ன ராம்குமார் சொன்னார், நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க. ஏன்னா சொன்னா அவன் கையில கொடுத்துருவான், அதை நீங்க வந்து கொண்டு போக முடியாது இங்கிருந்து. வேண்டாம்னு சொன்னா அவர் ஹட் ஆயிடுவார். ஆனா ஒரு மாபெரும் உழைப்பு செஞ்சிருக்காரு. ஆனா அந்த உழைப்புடைய இன்பம் தவிர எதுவுமே அந்த கலைஞருக்கு முக்கியமா இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு இளைஞர் அவரு, அவருக்கு அந்த கலை தான் முக்கியமே ஒழிய அதை விற்கணும், அதை யாரை அப்ரிசியேட் பண்ண கூட அவர் தோணல. ஒரு ஆளுக்கு பிடிச்சிருந்தா போதும். அப்படிதான் அந்த கலை செய்யப்பட்டு. எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு ஆப்பிரிக்க கலையில் இருக்கக்கூடிய தன்னிச்சையான வெளிப்பாடுக்கும் ஒரு பிகாசோ கலையில் இருக்கக்கூடிய ஆர்டிகுலேஷன் என்று சொல்ல அம்சத்துக்கு எவ்வளவு பெரிய வேறுபாடு. அப்புறம் இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு இருந்தப்போ எனக்கு தோணுச்சு, என்னதான் இருந்தாலும் இது ஒரு படி மேல் ஆப்பிரிக்க கலை. ஏன்? ஒன்று அது ஒரிஜினல், அது ஒரு படி மேல் தான். அதை பார்த்து தான் பிகாசோ செஞ்சிருக்காரு. என்னுடைய பொண்ணு சைதன்யா சொல்லிட்டு இருந்தா, பிகாசோட்ட கேட்குறாங்க, நீ ஆப்பிரிக்க முகமுடியால் தான் நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கிறீங்களா? அவர் சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஆப்பிரிக்க கலையா நான் எங்க பார்த்ததே கிடையாது, அது என்னது அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா பின்னாடி அவருடைய ரூம் போட்டோக்கள் பப்ளிஷ் பண்ணா ரூம் முழுக்க ஆப்பிரிக்க முகமுடியா தான் வச்சிருக்காரு, ஆப்பிரிக்க கலை சிற்பங்களை தான் வச்சிருக்காரு. அதுல இருந்து அவர் இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. அதாவது அவருடைய வடிவத்தை குலைக்கும் வடிவங்கள், டிஃபார்மிட்டிஸை உருவாக்கக்கூடிய கலைகள் எல்லாமே ஆப்பிரிக்கால இருந்து அவர் எடுத்திருக்கிறார். இப்போ பிகாசோட சிறப்பம்சம் நாம் பார்க்கறது வந்து முகம் அல்லது உடல் வந்து அதனுடைய ஆல்டர்னேட் வாய்ப்புகளை வர்றது. அதாவது ஒரு முகம் பக்கவாட்டுல ஒரு மாதிரி இருக்கிறது, அல்லது பெரிய மூக்கு, கண்ணு வந்து பல்ப மாதிரி நீண்டு இருக்கிறது, உதடுகள் வேற மாதிரி இருக்கு, உதடு சூம்பி இருக்கிறது, எவ்வளவோ விஷயங்களை பண்ணி பார்த்துருக்கிறார். இது எல்லாமே ஆப்பிரிக்கால பண்ணி பார்த்துருக்காரு. ஆப்பிரிக்கால அது ஏன் பண்ணாங்க? ஆப்பிரிக்கால அதை கலையா பண்ணல. ஆப்பிரிக்கால அந்த கலைஞனுக்கு அந்த தோற்றம் கனவுல வந்திருக்கலாம், அவருடைய தெய்வம் தோன்றியதா இருக்கலாம். இப்படி சொல்லுவாங்க, ஆப்பிரிக்கால ஒரு சிற்பம் பிறக்கிறது என்பது ஒரு தெய்வம் பிறக்கிறதா. சில சமயங்கள்ல ஒரு சிற்பி ஒரு தெய்வத்தை உருவாக்குறான், ஒரு சிற்பத்தை அவன் கண்டுபிடிக்கிறான், அவனுடைய கனவுல இருந்து ஒரு சிற்பத்தை வெளியே கொண்டு வந்துடுறான், அந்த தெய்வம் ஆயிடுது, அது வழிபடப்படுது. அப்படி பார்த்தா நம்முடைய பிள்ளையார் நம்முடைய முருகன், நம்முடைய சிவபெருமான், நம்முடைய எல்லா சிற்பங்களும் கலைஞனின் கனவுகள் தான். கலைஞன் வழியாக அந்த தெய்வங்கள் இந்த பூமிக்கு இறங்கி வந்தது. எங்கிருந்தோ ககன வழியிலிருந்து இந்த கலைஞனுடைய கனவுக்குள்ள தோன்றி தன்னை இந்த மண்ணில் பருவடிவமாக நகர்த்தி கொண்டது அந்த தெய்வங்கள் என்று கூட சொல்லலாம். இப்போ தெய்வம் இறங்கி வந்து ஒரு சிற்பம் அமர்ந்திருக்கிறதுக்கும் அதை பார்த்து இதனுடைய வடிவ பாசிபிலிட்டிஸ், இதனுடைய வடிவ சாத்தியங்களை கண்டு அதை புதுசா ஒருவர் உருவாக்கி கொள்வதற்கு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது அல்லவா? அந்த வேறுபாடை பிக்காசோவுடைய சிற்பங்களுக்கும் ஆப்பிரிக்க சிற்பங்கள் இடையில நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு கலை அனுபவமாக அதை. அப்புறம் இந்த ஆப்பிரிக்க கலையில் இருக்கிறது வந்து நான் என்னுடைய கற்பனை என்னவென்றால் ஆப்பிரிக்கா கலையில ஒரு வைல்டுனஸ் இருக்கும் என்றுதான். ஒரு இந்தியா மனதுக்கு சட்டுன்னு பார்த்தா அப்படி தோணும். ஒரு வைல்டுனஸ், ஒரு பண்படாத தன்மை, ஒரு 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 வன்னியம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படின்னு. ஆனா உண்மையில அப்படி இல்லை. கண்ணு பழகுன உடனே அதுல சிரினிட்டி அல்லது பேரமைதி திகழக்கூடிய முகங்களை பார்க்க முடியுது, அழகிய புன்னகைகளை பார்க்க முடியுது, அல்லது உடல் இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கு இல்லையா, சிம்மெட்ரியை பார்க்க முடியுது. அதுக்கு ஒரு சின்ன தொடக்கம் மட்டும்தான் தேவை. எனக்கே அந்த தொடக்கம் எப்படி வருதுன்னா, நான் இந்தியாவில் சிற்பங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனா உனக்கோட்டி என்கிற இடத்துக்கு போறோம், அது வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கு. உனக்கோட்டிக்கு போனா அங்க உள்ள சிற்பங்கள்லாம் ட்ரைபல் சிற்பங்கள். ஆனா நமக்கு தெரிந்த சிற்பங்கள் சிவன், கணபதி மாதிரி பிள்ளையார், எல்லா சிற்பங்கள் தான். ஆனா எல்லாமே ட்ரைபல் எலிமெண்டோட இருக்கு. அப்ப நமக்கு தெரிஞ்ச சிற்பத்தில இருந்து ட்ரைபலான ஒரு வடிவத்துக்கு போகும்போது இன்னும் தீவிரம் அடையிறதை பார்க்கிறேன். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பர்ஃபெக்ட் சிற்பங்கள் நம்ம சொல்லக்கூடிய அழகான செதுக்கப்பட்ட சிற்பங்கள்ல கைத்திறன் ஓங்கி, அந்த கைத்திறனை தான் நான் முதல்ல பார்க்குறோம், அதனுடைய ஃபீலிங்கை ரெண்டாவது தான் பார்க்குறோம். கைத்திறன் இல்லாத ஆப்பிரிக்க கலையில அல்லது கைத்திறனை புறக்கணிக்க ஆப்பிரிக்க கலையில முதல்ல ஃபீலிங் தான் வந்து நிற்குது. அப்புறம் ஃபீலிங் அடைந்த பிறகு அது உக்கிரமா இருக்கும், சாந்தமா இருக்கும், எனர்ஜியா இருக்கும். அதை பார்த்த பிறகு நம்ம இந்த கலையை பார்த்தா அதில் அவ்வளவு கலை நுட்பங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அது வைல்டாகவும் அல்லது ரஸ்டிக்காகவும் நமக்கு தோணுது. ஆனா செதுக்கிறவன் ஒவ்வொரு உழைப்பு அதில் செதுக்கி இருக்க தெரியுது. ஒவ்வொரு முடியை செதுக்கி இருக்காங்க, அதனுடைய ஒவ்வொரு டீட்டெயிலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ அவன் வந்து ஆர்டிகுலேட்டர் இல்லைன்னு சொல்ல முடியாது. வைல்டு எக்ஸ்பிரஷன் முதல்ல வருது, பியூர் எக்ஸ்பிரஷன் முதல்ல வருது, சிரீன் எக்ஸ்பிரஷன் முதல்ல வருது. அதை நிகழ்த்தும் பொருட்டு தான் அடுத்து கலை திறன், அதாவது அதனுடைய ஆர்டிகுலேஷன் ஒர்க் ஆகுது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். ஒருவேளை நவீன ஓவியம் என்று ஒன்று உலகத்துல உருவான பிறகுதான் இந்த ஐடியா நமது கலைஞர்களுக்கு வருது. அதாவது எது தோன்றுதோ எது நிகழுதோ அகத்திலே அதுதான் முக்கியம். அதை முதல்ல வைப்போம். அதை நிகழ்த்துவதற்கான தொழில்நுட்பத்தை மட்டும் வச்சா போதும். தொழில்நுட்பம் முந்தி நிற்க வேண்டாம். அப்ப நவீன கலைக்கும் பழைய கலைக்கு என்ன வேறுபாடு? பழைய கலையில செய்திறன் முந்தி நிற்குது, உணர்வு இரண்டாவதா இருக்குது.
ஐரோப்பாவில் உருவான நவீன கலையில இம்ப்ரெஷனிசத்துக்கு பிறகு படிப்படியாக உருவாகி நவீன காலம் வரைக்கும் வந்த கலையில இம்ப்ரெஷன், உணர்வு முக்கியம், பதிவு முக்கியம். கலை திறன், அதாவது செய்திறன், அதை தொடர்ந்து வந்தா போதும், அந்த உணர்வை நிகழ்த்ததுக்கு வந்தா போதும். ஆனா அதுதான் ஆப்பிரிக்க கலையில இயல்பாகவே இருக்கு. அப்படி பார்த்தா உலகத்துல எதுவுமே புதிதல்ல என்ற ஒரு சொல் உண்டு. ஒரு ஏரியாவுக்கு ஒன்று புதிது, ஆனா இன்னொரு ஏரியால அது இயல்பா இருந்து கொண்டு இருக்கும். ஆப்பிரிக்க கலையில மிக சர்வசாதாரணமான இருந்த ஒன்றுதான் மேலை கலையில நவீனத்துவமாக மாறி வெளிப்பட்டது என்று சொன்னா அது எந்த வகையிலும் மிக இல்லை என்ற உணர்வை இன்றைக்கு அடைந்தேன். இதுதான் ஒரு வகையில உலகத்தை கண்டுகொள்ளுது. ஒரு அருங்காட்சியகத்துல கீழைக்கலை, இந்திய கலை, ஐரோப்பிய கலை, ஆப்பிரிக்க கலை என்று பார்க்கும்போது உலகத்தை நான் பார்க்கிறேன். இப்போ உலகம் என்பது நிலப்பரப்பு, தாவரங்கள் உட்பட உயிர்க்குலங்கள், விலங்குகள், எவ்வளவோ விஷயங்கள் தான் உலகம். ஆனா அந்த உலகத்துல ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய ஒன்று கலையில இருக்கு. அந்த கலை முழுக்க ஒரு அருங்காட்சியகத்துல இருக்கு. ஒரு அருங்காட்சியகம் வழியாக the spirit of the world என்ன பார்க்க முடியும். உலகம் முழுக்க அத்தனை கலைஞர்களுடைய ஸ்பிரிட்டையும் ஒரு இடத்துல கலை வழியா என்ன பார்க்க முடியும். அதுக்கு தான் கலை ரொம்ப முக்கியம். அதை ரசிக்கிறதுக்கு கலை சம்பந்தமான ஒரு சின்ன அறிமுகம் இருக்க வேண்டியது. அதாவது ஒரு சின்ன ஏரியாக்குள்ள உலகத்துடைய ஸ்பிரிட் இருக்கு, உலகத்துடைய ஜூஸ் இருக்கு. ஒரு மனிதனுடைய மனதை ஒரு சீசாவில் எடுத்து வைக்கிற மாதிரி இந்த உலகத்துடைய ஸ்பிரிட்டை ஒரு கட்டடத்துக்குள்ள வைக்க முடியும். அதுதான் கலை. கலை என்பது உலகத்துடைய ஆன்மீக அனைத்தும் திரட்டப்படுவது. அந்த ஆன்மீகத்தை உணர்வதற்கான உணர் கொம்புகள் நமக்கு இருக்கா? அதான் நம்முடைய கேள்வி. நமக்கு ஒரு கலையை பழக்க முடியல, நமக்கு எந்த கலையிலையும் பழக்கம் இல்லைன்னா உலகத்தை உணர்வதற்கான உணர்வு கொம்புகளை நாம இழந்துடுறோம், நமக்கு கிடையாது. அப்போ ஒரு நவீன மனிதன், எதையாவது சிந்திக்கக்கூடிய ஒருவன், எதையாவது உருவாக்கக்கூடிய ஒருவன், எந்த துறையிலேயாவது அடிப்படைகளை செய்யக்கூடிய ஒருவன் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது கலையை பற்றி தான். கலை அறிமுகம் அது வெறுமை ஓவியத்தை பார்க்கறதுக்கான பயிற்சி அல்ல, பொழுதுபோக்கு பயிற்சியும் அல்ல, அது அதுக்கு மேல வேற ஒண்ணு. அந்த பயிற்சியை தான் ஏவி மணிகண்டன் அவர்களுடைய கலை வகுப்புகள் வழியாக தொடர்ந்து நாங்கள் அளித்துக் கொண்டிருக்கோம். அந்த வகுப்புகளில் ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட ஒருவன் உலகம் முழுக்க போய் திரும்ப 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 தன்னையும் தன் வழியாக வெளிப்படக்கூடிய இந்த உலகத்தையும் இந்த ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக மனிதகுலம் தன்னை வெளிப்படுத்திட்டே இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உணர்வையும் அடைய முடியும். ஒரு கோயிலுக்குள்ள போய் சாமியை உணர்வதற்கு நிகர்தான் ஒரு அருங்காட்சியகத்துல போய் இந்த ஸ்பிரிட் ஆஃப் the world உருவது. நான் வந்து இந்தியாவில போய் ஒரு அகோர வீரபத்திரனுடைய சிலையை பார்க்கறது தான் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சிற்பத்தை பார்க்கறது, எல்லாமே ஒன்றுதான். அந்த ஒருமை உணர்வு அடைவதற்கு தான் கலை எப்பவுமே வழிகாட்டுகிறது. நன்றி.